இன்னைக்கு நம்மளோட கதையில காட்டில் தவம் செய்து கொண்டிருந்த முனிவரின் தவத்தை வேடன் ஒருவன் கலைத்து விட்டான். தன்னுடைய கடும் தவம் கலைந்ததால் கோபம் அடைந்த முனிவர் அந்த வேடனை எரிந்து சாம்பலாகும்படி சபிக்க அந்த வேடனும் எரிந்து சாம்பலானான். ஆனால் அந்த முனிவருக்கு சாபம் கொடுக்க மட்டும்தான் தெரியுமே தவிர அந்த சாபத்திலிருந்து விடுவிக்க தெரியாது. கடைசியில் அந்த வேடன் உயிர் பிழைத்தானா? அவன் உயிர் பிழைக்க அந்த முனிவர் என்னவெல்லாம் செய்தார் என்ற சுவாரஸ்யமான திருப்பங்கள் கொண்ட கதையை தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். நீங்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் உங்க கார்த்திக், இது karthikinthedal. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பல ஆண்டுகளுக்கு முன்பு முனிவர் ஒருவர் காட்டில் கடும் தவம் செய்து கொண்டிருந்தார். காட்டில் அந்த பக்கம் வேட்டைக்கு வந்த இரண்டு காட்டுவாசிகளில் ஒருவன் திடீரென மயக்கமடைந்து கீழே விழுந்தான். அதை பார்த்த மற்றொரு காட்டுவாசிக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் அருகில் கடும் தவத்தில் இருந்த முனிவரை எழுப்பி உதவி கேட்டான். ஆனால் முனிவரோ தன் கடும் தவம் கலைந்த கோபத்தில் அந்த காட்டுவாசியை எரிந்து சாம்பலாகும்படி சபிக்க அந்த கணமே அந்த காட்டுவாசி எரிந்து சாம்பலானான். சிறிது நேரம் கழித்து மயக்கம் தெளிந்த மற்றொரு காட்டுவாசி தனது நண்பன் சாம்பலானதை கண்டு கதறி அழுதான். உடனே தவத்திலிருந்து கலைந்த முனிவரிடம் போய் தன்னுடைய நண்பனின் சாபத்தை நீக்குமாறு வேண்டி கேட்டான். அதற்கு அந்த முனிவர் சொன்னார், எனக்கு சாபம் கொடுக்க மட்டும்தான் தெரியுமே தவிர சாபத்திலிருந்து மீட்க தெரியாது. நான் என் குருவிடம் சென்று அதை கற்று வருகிறேன். நீ அதுவரை உன் நண்பனின் சாம்பலை பத்திரமாக பாதுகாத்து வா என்று சொல்லிவிட்டு தன் குருவை தேடி சென்றார் முனிவர். குருவிடம் சென்று அந்த முனிவர் தான் நடந்தவற்றை விளக்கி பரிகாரம் கேட்டார். அதற்கு குரு சொன்னார், மனிதனின் முதல் விரோதி அவனது கோபம்தான். நீ கொடுக்கும் சாபத்தினால் உன் தவ வலிமை குறைந்துவிடும். உன் தவ வலிமையை முழுவதும் தியாகம் செய்தால் உன் சாபத்தை திரும்ப பெறலாம் என்றார் குரு. அதற்கு அந்த முனிவர் கேட்காமல் வேறு ஒரு யோசனை சொல்லும்படி கேட்டார். அதற்கு அந்த குரு சொன்னார், கந்தபுரத்தில் சுந்தரன் என்ற புண்ணியவான் இருக்கிறான். அவன் இல்லறத்தில் இருப்பவன். அவனிடம் சென்று அவன் புண்ணியத்தில் ஒரு பகுதியை தானமாக பெற்றுக்கொள். அதை கொண்டு அந்த காட்டுவாசியை உயிர்ப்பிக்கலாம் என்றார் குரு. முனிவர் அதை கேட்டு அந்த சுந்தரனை தேடி சென்றார். செல்லும் வழியில் மிக அழகான ஒரு இளம் பெண் தென்பட்டாள். அவள் அழகிலேயே மயங்கி போய் அவளையே உற்று பார்க்க அதனால் கோபமடைந்த அந்த பெண், முனிவரான நீ என் போன்ற பெண்ணை இப்படி உற்று பார்க்கலாமா? உனக்கு வெட்கமா இல்லையா என்று கேட்டதும் முனிவருக்கு கடும் கோபம் உண்டாயிற்று. அடி பெண்ணே, உன் அழகினால் தானே இவ்வளவு கர்வம்? நீ அழகற்ற அவலட்சணமான பெண்ணாக மாறுவாய் என்று சபிக்க அந்த கணமே அந்த பெண்ணும் அவ்வாறே மாறிவிட்டாள். அதன் பிறகு அந்த முனிவர் ஒரு வழியாக கந்தபுரத்தை அடைந்தார். வழியில் ஒரு இளைஞனிடம் சுந்தரனின் வீட்டுக்கு செல்ல வழி கேட்டார். ஆனால் அவன், சுந்தரனின் பெண் மிக அழகானவள், அதனால் தான் அவன் வீட்டுக்கு வழி கேட்கிறாயா? உன்னை போன்ற முனிவருக்கு இது தேவையா என்று திமிராக கேட்டான் அந்த இளைஞன். அதனால் கோபமடைந்த அந்த முனிவர் அந்த இளைஞனை ஊமையாகும்படி சபிக்க அடுத்த கணமே அந்த இளைஞனும் ஊமையாக மாறிவிட்டான்.
ஒருவருடைய சாபத்தை மீட்க கந்தபுரம் வந்த முனிவருக்கு இப்போது மூவருடைய சாபத்தையும் மீட்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுவிட்டது. கடைசியாக சுந்தரனின் வீட்டையும் கண்டுபிடித்தார். முனிவரை சுந்தரன் வரவேற்று அமர செய்தார். என் குரு தங்களை ஒரு புண்ணியவான் என்றார். நீங்கள் அப்படி என்ன தவம் செய்து என் குருவே புகழும்படி புண்ணியம் சம்பாதித்தீர்கள் என்று கேட்டார் முனிவர். உடனே சுந்தரன் சொன்னார், காலையில் எழுந்து என் நித்திய கடன்களை முடித்துவிட்டு வீட்டு வேலைகளிலும் வெளி வேலைகளிலும் பங்கேற்கிறேன். எல்லோருக்கும் என்னால் முயன்ற உதவிகளை செய்கிறேன். கோபம், பொறாமை, ஆசை இவற்றை விட்டொழித்து மனதினாலும் வாக்கினாலும் உடலினாலும் பலருக்கும் நன்மை செய்து வருகிறேன் என்றார் சுந்தரன். உடனே முனிவர் கேட்டார், நீங்கள் கடவுளை தியானம் செய்வது கிடையாதா என்று. அதற்கு சுந்தரன் சொன்னார், கடவுள் என்னிலும் இருக்கிறார், மற்றவர்களிடம் இருக்கிறார், ஏன் எல்லா உயிர்களிலும் இருக்கிறார். அவரை ஏன் தனியாக பூஜிக்கவோ தியானமோ ஏன் செய்ய வேண்டும்? மற்றவர்களுக்கு உதவி செய்தாலே அது கடவுளுக்கு செய்யப்படும் தியானம் பூஜையாகும் என்றார் சுந்தரன். இதை கேட்ட முனிவருக்கு கோபம் வந்தது. அப்போ நான் செய்யும் தவமெல்லாம் வீண் வேலை என்று கூறுகிறாயா என்று கோபமாக கேட்டார் முனிவர். நான் உங்களை பற்றியோ உங்கள் தவத்தை பற்றியோ குறை கூறவில்லை, நான் என்னுடைய கருத்தை கூறுகிறேன் என்று பணிவுடன் பதில் கூறினான் சுந்தரன். பணிவுடன் கேட்டும் முனிவருக்கு சுந்தரனின் மேல் கோபம் குறையவில்லை. இந்த நிமிடத்திலிருந்து நீ கண் பார்வை இழந்து நடக்க முடியாமல் படுக்கையில் வீழ்வாய் என்று சாபமிட்டார் முனிவர். ஆனால் சுந்தரனுக்கு ஒன்றுமே ஆகவில்லை. மீண்டும் சுந்தரன் பணிவுடன், சுவாமி சாந்தமடையுங்கள். உங்களை போன்ற மகான் கோபமடையும்படி நான் பேசியது தவறுதான். என்னை மன்னித்து விடுங்கள் என்று மன்னிப்பு கேட்டார் சுந்தரர். முனிவருக்கு ஒன்றுமே புரியவில்லை. சுந்தரா, நான் உனக்கு இட்ட சாபம் ஏன் பலிக்கவில்லை என்றார் முனிவர். அதற்கு சுந்தரன் சொன்னார், அப்படியில்லை சுவாமி. காட்டுவாசி, அழகான இளம்பெண், வழிகள் கண்ட இளைஞன் ஆகியோருக்கு சாபம் கொடுத்து தங்கள் தவ வலிமையை நஷ்டமாக்கி விட்டீர்கள். நான் மட்டுமல்ல, இனி நீங்கள் யாருக்கு சாபம் கொடுத்தாலும் அது பலிக்காது. போகட்டும், நீங்கள் என்னிடம் பெற வந்த புண்ணியத்தின் ஒரு பகுதியை இப்போது நான் உங்களுக்கு தானமாக அளிக்கிறேன். அந்த புண்ணியத்தின் பலனாக நீங்கள் சாபமிட்டவர்கள் எல்லோரும் இந்த கணத்திலிருந்து சாபம் நீங்கி விடுவார்கள். உங்கள் தவ வலிமையும் இந்த வினாடியிலிருந்து மீண்டும் பெற்று விடுவீர்கள். நீங்கள் விரும்பினால் இப்போது நீங்கள் எனக்கு சாபம் கொடுக்கலாம், அது பலிக்கும் என்றார் சுந்தரன். தனது செய்கையினால் அவமானமடைந்த முனிவர் சுந்தரனுக்கு நன்றி கூறிவிட்டு மௌனமாக தன் குருவை தேடி சென்றார். வரும் வழியில் தன் சாபமிட்டவர்கள் அனைவரும் மறுபடியும் தன் நிலைமைக்கு மாறியிருப்பதை கண்ட முனிவர் பார்த்துவிட்டு மனம் மகிழ்ந்தார். அதன் பிறகு குருவிடம் சென்று நடந்தவற்றை கூறி அதற்கான விளக்கத்தையும் கேட்டார். அதற்கு குரு சொன்னார், தவத்தினால் பல சக்திகளை அடையலாம். ஆனால் தன் கடமையை சிறப்பாக செய்பவனும் பிறருக்கு உதவி செய்வதையே லட்சியமாக கொண்டவனுமான ஒரு மனிதன் ஒரு தவயோகியை விட அதிக புண்ணியம் செய்தவன் ஆகிறான் என்றார் குரு. அதை கேட்டதும் முனிவர், இப்போதுதான் சுந்தரன் தன் செய்த புண்ணியத்தை தானம் செய்து விட்டானே, ஆகையால் அவனுடைய சக்தியும் குறைந்து விடும் அல்லவா என்று கேட்க, அதற்கு குரு சொன்னார், மற்றவர்களுக்காக தன் புண்ணியத்தையே தானம் செய்தால் அதுவே ஒரு பெரிய புண்ணியமாகும். சுந்தரனின் சக்தி குறையவில்லை, முன்பை விட இப்போது அதிகமாகிவிட்டது என்றார் குரு.
குரு சொன்னதை கேட்டதும் முனிவர் தன்னுடைய கோபத்திலிருந்து விடுபட்டு மறுபடியும் இனிமேல் யாரிடமும் கோபம் கொள்ளக்கூடாது என்றும் கோபத்தினால் யாருக்கும் சாபமிடக்கூடாது என்றும் தீர்மானித்து கொண்டு காட்டுக்கே மறுபடியும் சென்று தன்னுடைய தவத்தை தொடர்ந்தார் முனிவர். இந்த கதை இத்தோடு முடிந்தது. நீங்கள் இந்த கதையிலிருந்து கற்றுக்கொண்ட பாடத்தை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு அழகான ஒரு கதையில சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். இது karthikinthedal. வாழ்க தமிழ், வளர்க தமிழனின் பண்பாடு. நன்றி, வணக்கம்.